அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து சிக்கன் ரோல் செஞ்சுருக்கேங்க. அதுலேயே வந்து வெஜிடபிள்லாம் நிறையா வச்சுருக்கேன். கேரட்டு, கேபேஜெல்லாம் வச்சுருக்கேங்க. ரொம்ப சத்தானதுங்க. ஸ்கூல் பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சு கொடுத்துடலாம். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மீதமே வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல வெஜிடபிளாக நம்ம வதக்கிக்கிட்டுருவோம் எண்ணெயில். கோஸ் வந்து 100 கிராம் கோஸ் வந்துங்க. கழுவி நல்லா சுத்தாக கழுவிட்டு நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணுங்க. நல்லா மெல்லிசாக இருக்கணும். கேரட் வந்து பாருங்கள், ஒரு கேரட் வச்சுருக்கேன். அதுவும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க, பாதி வந்தால் போதும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். நான் சிக்கனை ஏற்கனவே நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். ரொம்ப காரம் தேவையில்லைங்க இதுக்கு. நமக்கு சவர்மா சாப்பிட்ற ஃபீலிங்லேயும் இருக்கும். ரொம்ப காரம் இருந்தாலும் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் எல்லாத்துக்கும் சேர்த்துக்கணுங்க, நமக்கு செரிமானத்துக்கு நல்லதாக இருக்கும். சிக்கனை பாருங்கள், வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வேக வைக்கும் போது நான் இஞ்சி பூண்டு மிளகுத்தூள்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன்.
போன் இல்லை தான் சிக்கனாக இருக்கணுங்க. அவ்வளோதான். காய்கறிலாம் ரொம்ப வேக வைக்க வேணாம், பாதி வெந்தால் போதும். மல்லி இலையை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். ஆற வச்சு வச்சுக்கிட்டுருவோம். அதனால தாங்க ஸ்டெப்பிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவு பாருங்கள், நான் ரெடியாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே தேய்ச்சி குழச்சி வச்சுட்டேன். 2 ஸ்பூன் நெய் போட்டு உப்பு போட்டு குழச்சி டைட்டாக குழச்சி வச்சுருக்கேங்க. நல்லா பிசையணும் மாவை. பிசைஞ்சால் தான் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சாப்பிடும்போது ரொட்டி சாஃப்டாக இருக்கும், இல்லாட்டி ஹார்டாக இருக்கும். கண்டிப்பாக 2 ஸ்பூன் நெய் போட்டு குழச்சி வைங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். தேய்ச்சிக்கிட்டு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி 4 முளையும் நான் மடிக்கிறேன். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் நான் மடிக்கலை. ரவுண்ட் ஷேப்பில் மடித்தாக்கா நமக்கு வந்து ரோல் சுத்த வராது. இந்த மடித்த மாவை நான் திருப்பி தேய்ப்பேன், அதையும் காமிக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக தேய்க்கிறது பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம பிசையணும் மாவை. ஊற வைக்கணும், ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். நான் மைதா மாவு தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணால் கோதுமை மாவுலையும் நீங்கள் செய்யலாம். இப்போ மடித்த மாவை நான் திருப்பி தேய்ப்பேன்.
இது ரெண்டாவது திருப்பி தேய்க்கிறேன் பாருங்கள். இப்போ தான் நம்ம சுட போகிறோம். நம்ம 4 முறையாக நான் தேய்க்கிறேன், ரவுண்டாக தேய்க்கல. இப்படி தேய்ச்சா தான் உங்களுக்கு ரோல் சுத்தம் வரும். எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு நான் காமிக்கிறேன், சுடும்போது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச ஸ்டப்பிங்கில் வந்து நான் மயோனஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா மயோனஸ் சேர்த்துக்காதீங்க. இது சேர்த்தாக்கா நம்ம வந்து சவர்மா சாப்பிட்ற ஃபீலிங்கில் இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இது மட்டும் விட்டுட்டு நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் மயோனஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் டொமேட்டோ கெச்சப் மட்டும் சேர்த்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ ரொட்டி சுட்டுட்டு வந்துடலாம். ரொட்டி சுட்ட சட்டி வச்சுருக்கேங்க. அதில் வந்து நெய் போட்டுக்கிறேன் கொஞ்சம். தேய்ச்ச ரொட்டியை நான் சேர்த்துக்கிறேன். மேலே கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிடும்போது. ஆனால் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம்.
ரொட்டி சுட்டாச்சுங்க, ரெடி ஆகிடுச்சு. எடுத்துக்கிட்டலாம். பாருங்கள், இப்போ ரொட்டியில் வந்து நான் ஸ்டெப்பிங் வைக்கிறேன். நீல வாக்கில் வச்சுக்குவோம். அப்படியே ரோல் மாதிரி சுற்றிட்டு வரலாம். அவ்வளோதாங்க. டூத் பிக்கால் நம்ம மேலேயும் கீழேயும் அப்படியே குச்சியால் குத்திக்கிட்டலாம். அப்போ ரோல் பிரியாமல் இருக்கும். ரோல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். நல்ல சத்தானதாங்க நம்ம சேர்த்துருக்கோம். கேரட்டு, கோஸு, சிக்கன் எல்லாமே சத்தானதுங்க. டூத் பிக்கால் ரெண்டு பக்கமும் நம்ம குத்திக்கிட்டலாம் அப்படியே. அவ்வளோதாங்க, ரோல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் வச்சு கொடுத்துடுங்க. பிள்ளைங்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மீதமே இல்லாமல் கொண்டு வந்துடுவாங்க பாக்ஸு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் போகிற வீடியோ முடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் சேனலை இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.